விளைவுகளை ஏற்படுத்தாத எந்த ஒரு கேள்வியும் வீண். மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு உண்மையும் பொய்யை விட தீங்கானது. சில வாய்ப்புகளை தவற விடுவதும் உன் வாழ்வை தியாகிப்பதும் ஒன்றே. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இப்படியே இருக்கப் போகின்றாய்? தனித்திமிர் கொஞ்சு தலை நிமிர். உன் தரித்திர எண்ணங்களிலிருந்து வெளியே வா. உன் ஏழ்மை நிலைமையை மாற்று. கிளறி எழு. எது ஒன்றிற்கும் அடங்கி விடாதே. இனியும் உன்னை நீ அடக்கி வைக்காதே. கடல் என்றால் அதில் நீயே நீல நிறம், கரை என்றால் அதில் நீயே ஆழமரம். யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன் வாழ்வு உனக்கானது மட்டுமல்ல, உன்னை நம்பி காத்திருக்கும் எண்ணற்றற்கானது. அவர்களுக்காவது உன்னை நீ பத்திரமாக பார்த்துக்கொள். தீவிரமாக யோசித்த பின் நீ தேர்ந்தெடுத்த பாதையில் பயணிக்கும் பொழுது இடையில் வரக்கூடிய இடையூறுகளை நினைத்து ஒருபோதும் புலம்பாதே. அது உன் தேர்வை குற்றப்படுத்தும் செயல். நீ விதைக்கும் ஒவ்வொரு விதையும் நிச்சயம் முளைக்கும் என்ற நம்பிக்கையோடு விதை. நல்லவை அல்ல, வலிமையே வெல்லும் என்பதே பிரபஞ்ச விதி. விதியறிந்து விளையாடருக்கு வெற்றி கிட்டும். ஒவ்வொரு நாளும் பொறுப்புணர்வோடு இரு. யார் மீதும் வெறுப்புணர்வோடு இருக்காதே. நிறைவும் நிம்மதியும் உன் வாழ்வை சூழலை வேண்டும் என்றால் பொறுப்புணர்வும் நன்றியுணர்வும் உன் அகத்தை சூழ வேண்டும். மௌனத்தின் மொழியில் புதைந்து கிடக்கும் உங்கள் வலிகளின் ஆழத்தை நான் அறிவேன். இனம் புரியாத சோகத்தின் பிடியில் சிக்கி கண்ணீர் துளிகளால் கரையும் கனவுகளோடு எதிர்காலம் இருண்டு போனதாய் எண்ணி ஒவ்வொரு நொடியும் நகர்த்த முடியாமல் தவிக்கும் உள்ளங்களே, உங்களுக்காக நான் இந்த சில நிமிடங்கள், உங்களுக்காக நான் இந்த சில நிமிடங்கள். காதல் தந்த காயங்களா, நட்பில் விளைந்த துரோகங்களா, வாழ்க்கை பயணத்தில் ஏற்பட்ட எதிர்பாராத இழப்புகளா, காரணம் எதுவாக இருந்தாலும் உங்கள் இதயம் நொறுங்கி போயிருக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் தனியாக இல்லை என்பதை முதலில் உணருங்கள். இருண்ட வானம் கண்டு அஞ்சாதே. விண்மீன்கள் உதிப்பது இருளில்தான். சோர்ந்து போன கால்களைக் கண்டு துவளாதே. சிகரத்தை எட்டுவது கரடுமுரடான பாதைகளில்தான். வாழ்க்கை என்பது ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால், எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். உங்கள் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் வீணல்ல. அவை உங்கள் இதயத்தின் காயங்களை கழுவிச் செல்லும் புனித நதி. அந்த நதி கடலில் கலக்கும் போது அதுதான் அடையாளத்தை இழப்பது இல்லை, மாறாக கடலின் வலிமையை பெறுகிறது. ஆம், உங்கள் வலிகள் உங்களை வலிமையாக்கவே வந்துள்ளன. சோகங்களும் வலிகளும் அவரவரது வாழ்விலும் உண்டு. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர மறைத்து வாழக்கூடாது. நம்மை உடைத்த நாட்களே நம்மை உருவாக்கிய நாட்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகச் செய்யும் ஒரு ஆசான். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகச் செய்யும் ஒரு மேடை. தோல்விகளைக் கண்டு அஞ்சினால் வெற்றியை அடைய முடியாது. தோற்காமல் வென்றவர்கள் யாரும் இல்லை. தோற்றுவிட்டோம் என்று கவலைப்படாமல் வெல்வது எப்படி என்று யோசிப்பவனே வெற்றியாளன்.
கடலில் கல் எறிந்தால் கடலுக்கு வலிப்பது இல்லை. அதுபோல உங்கள் மீது வீசப்படும் விமர்சனங்களையும் உங்களுக்கு ஏற்படும் துயரங்களையும் கண்டு கலங்காதீர்கள். நீங்கள் கடலை போல பரந்த மனதுடன் இருங்கள். வழிகள் தானாகவே காணாமல் போகும். உன்னை விட சிறந்த நண்பன் உனக்கு யாரும் இல்லை. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு நீயே சிறந்தவன். தன்னம்பிக்கை என்னும் ஆயுதம் உன்னிடம் இருக்கும் வரை எவ்வளவு பெரிய தடைகளையும் தாண்டி வெற்றி என்னும் உயரத்தை உன்னால் அடைய முடியும். நம்பிக்கையோடு முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் நீ முதலில் ஏறு. நான் மெதுவாக நடப்பவன்தான், ஆனால் ஒருபோதும் பின்வாங்குவது இல்லை என்ற ஆப்ரஹாம் லிங்கனின் வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். சாதிக்கும் எண்ணங்கள் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியில் ஒரு நாள் தோல்வியே தோற்றே போகும். விழுந்துவிட்டேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற தன்னம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. விட்டு விடாதீர்கள். ஆரம்பம் எப்பொழுதுமே கடினமானதுதான். போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் அல்ல, அது ஒரு கவசம். ரசித்து வாழ்வோம். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகம். கண்ணாடி உடைந்தால் அது கூர்மையான ஆயுதம். அதே கண்ணாடி சிற்பியின் கையில் சிதைத்தால் அழகிய ஓவியம். உன்னை உடைத்தெறிந்த நிகழ்வுகளை உன்னை செதுக்கும் உளியாக மாற்று. வலிகளை வரமாக மாற்று. தனிமை ஒரு கவலையான தருணம். உங்களை தனிமைப்படுத்தியிருக்கலாம். நண்பர்கள் விலகி போயிருக்கலாம். உறவுகள் புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த தனிமை ஒரு வரம்தான். ஆம், அது ஒரு வரம்தான். எல்லோரும் உன்னுடன் இருக்கும்போது நீ உன்னை மறந்து விடுகிறாய். அவர்கள் சிரிப்பதற்கு சிரிக்கிறாய், அவர்கள் விருப்பத்திற்கு வாழ்கிறாய். இப்போதுதான் உனக்கான ஒரு தருணம் கிடைத்திருக்கிறது. உன்னை நீயே சந்திக்க, ஒரு ஆன்மாவுடன் உரையாட, உன் உண்மையான விருப்பங்களை கண்டறிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு விதை மண்ணுக்குள் தனிமையில் புதைக்கப்பட்டால்தான் அது விருட்சமாக வளர முடியும். நீயும் அப்படிதான். இந்த தனிமையின் இருளில் உனக்குள் இருக்கும் மகா சக்தியை உணர்ந்து கொள். உனக்காக நீயே துளிர்விடத் தொடங்கு. ஒரு விதை தன்னை உடைத்து கொண்டு வெளியே வந்தால்தான் செடியாக முடியும். ஒரு கூட்டுப்புழு தன் கூட்டை உடைத்தால்தான் வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். ஒரு மேகம் தன்னை உடைத்து கொண்டால்தான் மழையாக பொழிய முடியும். அப்படி என்றால் உன் இதயம் உடைந்து போனால் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? நீ ஒரு புதிய பரிமாணத்தை அடையப் போகிறாய் என்பதன் அறிகுறி அது. நீ இன்னும் அழகாக, இன்னும் வலிமையாக, என்றும் பரந்த மனதுடன் இந்த உலகத்தில் வலம் வரப்போகிறாய் என்பதின் முன்னறிவிப்பு அது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து நீ உடைந்து போயிருக்கும் இடம்தான் ஏதோ ஒரு சிறந்த விடயத்திற்காக ஆரம்ப இடமாக இருக்கும். உன் கதையின் முடிவு அதுவல்ல, இது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். உங்களை காயப்படுத்தியவர்களை நினைத்து வருந்தாதீர்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து போகும் மேகங்கள். அவர்களை மன்னித்து விடுங்கள். மன்னிக்க வேண்டியது அவர்களுக்காக அல்ல, உங்களுக்காக. சுமைகளை சுமந்து கொண்டு மலையேற முடியாது. வெறுப்பையும் கோபத்தையும் துரோகத்தின் வலியையும் சுமந்து கொண்டு வாழ்க்கை பயணத்தில் நிம்மதியாக பயணிக்க முடியாது. அவற்றை இறக்கி வையுங்கள், லேசாக உணர்வீர்கள். உங்கள் சிறகுகள் விரியும் வானம் வசப்படும். போராடி கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாடப்பட வேண்டிய வெற்றிதான் என்பதை என்றும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. யார் சொன்னது நீ அழக்கூடாது என்று? யார் சொன்னது கண்ணீர் பலவீனத்தின் அடையாளம் என்று? அழு, பரவாயில்லை, அழு. உன் கண்கள் வற்றும் வரை அழு. உன் இதயம் லேசாகும் வரை அழு. அந்த கண்ணீர் துளிகள் உன் ஆன்மாவில் படிந்திருக்கும் அசதிகளை கழுவிச் செல்லும் புனித நீர். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதுதான் இப்போதைய உறவுகள். என்ன செய்வது, வாழ வந்த வாழ்க்கையை சகித்து கொண்டு வாழ்ந்துவிட்டு செல்வோம். போலியாய் நடிக்கிறார்கள் என்று தெரிந்த கணமே அவர்களுடன் வாழ்வதை நினைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒரு வாழ்வை விட தனிமை என்றும் கஷ்டம் இல்லை. அடிகளாவது வழிகளாவது மிஞ்சும். நீ நல்லவன் என்பதால் உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள் என்று நினைக்காதே. நீ சைவம் என்பதால் சிங்கம் உன்னை சாப்பிடாது என்று நினைப்பதற்கு சமம். மனித உறவுகள் என்பது இப்போது எல்லாம் நடிப்பாகவே மாறிவிட்டது. சிறந்த நடிகர்கள் பாராட்டப்படுகிறார்கள், மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள். விட்டு கொடுக்கத்தான் எந்த உறவும் இல்லாமல் இருக்கும். ஆனால் விட்டு விலக 1000 உறவுகள் இருப்பார்கள். புரிதல் இல்லாத நிலையில் தேவைக்காக பழகும் உறவுகளை நாம் வசதி வாய்ப்புடன் வாழும்போது புரிந்து கொள்ளலாம். உண்மையான உறவுகளை நாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகளை சுமக்கும் பொழுது அறிந்து கொள்ளலாம். சில உறவுகள் கடல் நீரை போல் உப்பாய் இருப்பார்கள், சிலர் காணல் நீரை போல் பொழியாய் இருப்பார்கள், ஒரு சிலர் மட்டுமே ஆற்று நீரை போல் தித்திப்பார்கள். நாம் தான் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உண்மையான உறவாக இருந்தால் விட்டு கொடுங்கள். தேவைக்கு மட்டுமே பழகுகிறார்கள் என்றால் விட்டு விடுங்கள். என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காத இருக்கும் சிலரால் உறவுகள் பிரிந்துதான் போகின்றன.
உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைக்காது. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகி செல்லாது என்பதை புரிந்து கொள். சில ஏமாற்றங்களே வாழ்க்கையின் மாற்றங்கள் ஆகின்றன. நம் நண்பர்களின் மௌனத்தை நினைவில் கொள்வோம். மக்கள் மாறுவது இல்லை, அவர்கள் முகமூடிகளை மட்டுமே கழற்றுகிறார்கள். உங்களை தாக்கும் எதிரிகளுக்கு பயப்படாதீர்கள். உங்களை கட்டிப்பிடிக்கும் போலியான நண்பர்களுக்கு பயப்படுங்கள். வாழ்க்கை போலியான நண்பர்களால் நிரம்பியுள்ளது. ஆனால் அவர்களை தவிர்க்கும் முன் நீங்கள் அவர்களில் ஒருவரல்ல என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தகுதியை மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் யாருடைய தகுதி என்ன என்பதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது. தேவைப்படும் பொழுது நீ தேடப்படுவாய். அதுவரை அமைதியாக இரு. மரண வாயிலில் நின்றால் கூட எதிரி முன் அழாதே. அவனுக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான். நீங்கள் காண விரும்பும் மகிழ்ச்சியான வாழ்வை மனக்கண்களால் முழுமையாக பாருங்கள். அந்த வாழ்வை நிஜமாக்க மகிழ்ச்சியாக உழையுங்கள். சவால்களை புறக்கணிப்பவர்கள் மக்காத பிளாஸ்டிக் போன்றவர்கள். போராட்ட உத்வேகம் நமக்கு புதிய உற்சாகத்தை கொடுக்கும். எதிர்பாராத விஷயங்களை எதிர்பார்க்க கற்றுக்கொள்வதுதான் உங்களை இன்னும் ஒருபடி மேலே உயர்த்தும். ஆசையில்லாத முயற்சியில் பயனில்லை, முயற்சியில்லாத ஆசையால் பயனில்லை. நம்பிக்கையின் பலமே அதை நாம் முழுவதுமாக நம்புவதில்தான் உள்ளது. மனநிலை சமநிலையில் இருப்பவர்களால் மட்டுமே என்றுமே உயர்நிலை அடைய இயலும். வெற்றிக்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது. நாம் தான் நடந்து நடந்து பாதையை போட வேண்டும். கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்கள் எவரும் இல்லை. வாழ்க்கை நேசத்தை கற்றுத்தருகிறது. அனுபவம் யாரை நேசிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. சூழ்நிலை உங்களை யார் நேசிக்கிறார்கள் என்பதை கற்றுத்தருகிறது. கஷ்டமான நேரத்தை கடந்திடலாம், ஆனால் கஷ்டப்படுத்தியவர்களை கடப்பதுதான் கடினம். நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பன் சொன்னாலும் கேட்காதே. நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து செல்வதும் தான். அது இரண்டு இடங்களிலும் பேசாதே. ஒன்று முட்டாள்கள் மத்தியில், இரண்டாவது புத்திசாலிகளின் மத்தியில். இருவருமே நம் கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லா நிலைக்கும் பொருந்தும் மூன்று வார்த்தைகள்: எதுவும் கடந்து போகும். பெரிய பெரிய வழிகள் இருந்தாலும் அதை ஜெயிக்க சிறிய சிறிய வழிகள் இருக்கும். சுமையை தேடாதே, அமைதியை தேடாதே, அமைதியாய் மாறிவிடு. உழைப்பு உடலை பலப்படுத்தும், கஷ்டங்கள் மனதை பலப்படுத்தும். திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தினை கட்டுப்படுத்தி வாழ்பவனுக்கு எங்கும் எதிரிலும் வெற்றி நிச்சயம். அழுவதற்கு நேரம் இல்லை, உழைக்காமல் வாழ்வில்லை. யார் முன்னையும் அழவேண்டிய அவசியமில்லை.
சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடம் விலக்கி நிற்பதும் நமக்கு நன்மை தரும். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ பெரியவனாகிவிட போவதும் இல்லை, உன்னை இகழ்வதாலும் நீ சிறியவனாகிவிட மாட்டாய். எனவே என்றுமே நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள். சிலர் நம்மை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று கருதாதே. கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் போராடும் எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். உண்மைகள் ஊமையாகலாம், ஆனால் உறங்கி போகாது. பொய்கள் நிலைத்து நிற்கும், ஆனால் ஒருபோதும் வெற்றி பெறாது. எதிர்த்து நிற்பவன் கூட சில நேரங்களில் கோழையாகலாம். யாரையும் எந்த நேரமும் எதிர்பார்த்து நிற்காதவனே வீரனாகின்றான். வாழ்க்கையில் நாம் செய்யும் இரு தவறுகள்: பேச வேண்டிய நேரத்தில் அமைதியாக இருப்பது, மௌனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் பேசுவது. கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயம் தேடிக் கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. இவ்வாழ்க்கை ஒரு வட்டம். இங்கு நீங்கள் பிறருக்கு செய்வதையே நாளை பிறர் உங்களுக்கு அதை அப்படியே செய்வார்கள். ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகியத்தால் முடிவு செய்ய வேண்டுமே தவிர அடுத்தவர் சொல்வதை கேட்டு முடிவு செய்யக்கூடாது. ஒருவர் ஏமாற்றுகிறார்கள், இன்னொருவர் வழிகாட்டுகிறார், மற்றொருவர் உதவுகிறார். இந்த வாழ்க்கையை தான் எவ்வளவு சுவாரஸ்யமானது. எதையும் நினைத்து உடலையும் மனதையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. உதவியவர்கள் நன்றிக்குரியவர்கள் என்று நினைவில் வை. உதவாதவர்கள் உன் வெற்றிக்குரியவர்கள். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. உறவுகள் சிரிக்குமா என்று வாழ்ந்தால் எப்பொழுதும் நாம் சிரிக்க முடியாது. சில உறவுகள் காயப்படுத்தினால் கடந்து செல்லுங்கள், இல்லை கண்டு கொள்ளாமல் இருங்கள், அவ்வளவுதான். உங்களுக்கு மன அமைதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் காணாதீர்கள். விடை தேடிய பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரிவது இல்லை, பலருக்கு வினாவே புரிவது இல்லை. கஷ்டங்களையும் நிரந்தரமில்லாத கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமல்ல. நிரந்தரமில்லாத உலகில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள். சில உறவுகளால் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சூழ்நிலையால் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். சிலரால் வரும் எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக்கொள்ளாதே, வழியாய் எடுத்துக்கொள். பயணமும் சரி, வாழ்க்கையும் சரி, அதிக பாரத்தை சுமந்து சென்றால் கஷ்டமாகத்தான் இருக்கும். தேவையானதை எடுத்து சென்றால் அது சிரமம் இல்லாத பயணமாக அமையும். வேடிக்கை பார்த்து விமர்சனம் செய்வதை விட வெற்றிக்காக தளத்தில் போராடு. தோற்றாலும் நீ தனித்துவமாய் திகழ்வாய். அடுத்தவரின் பார்வையும் உன் பார்வையும் ஒன்றாகுவது இல்லை. உன் பார்வையில் நீ தெளிவாக இரு. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நில். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. ஒரு கஷ்டமோ கவலையோ வரும் பொழுது உங்களை விட்டு பிரிந்தவர்களுக்கு உங்கள் ஞாபகம் வருமானால் அங்கு உங்கள் அன்பு வெற்றி பெறுகிறது. சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, கஷ்டப்படுத்தியவர்களையும் காரணமானவர்களையும் கடந்துவிடு. பிரார்த்தனைகளை விடவும் மிகவும் உயர்ந்தது பொறுமைதான். தன் பகைவனால் ஏற்படும் துன்பத்தை காட்டிலும் தன்னை வெறுப்பவனால் ஏற்படும் துன்பத்தை காட்டிலும் அடக்கம் இல்லாத மனம் ஒருவனுக்கு அதிக துன்பத்தை தருகிறது. துன்பம் நீங்குவதற்கான வழி ஆசைகளை விட்டு விடுவதால் மட்டும் ஏற்பட விடாது. சொல், செயல், சிந்தனை இம்மூன்றிலும் உண்மை இருக்க வேண்டும். நேர்மை கொள்ளாமை, அன்புடைமை, தூய அறிவுடைமை நிலையாக கொள்ள வேண்டும். முற்றிலும் நிந்திக்கப்பட்டவனும் முற்றிலும் புகழப்பட்டவனும் ஒரு காலும் இருந்தது இல்லை, இருக்க போவதும் இல்லை, இப்போதும் இல்லை. சரியான வழியில் செலுத்தப்பட்ட மனமானது தாயும் தந்தையும் பிற சுற்றத்தாரும் செய்ய முடியாத நன்மைகளை மேலும் சிறப்பாக செய்யும். தூய்மையான சிந்தனைகளும் செயல்களும் ஒருவனை தொடர்ந்து வரும் நிழலைப் போல என்றும் ஆனந்தத்தை தரும். கோபத்தை கைவிடு, செருக்கை கைவிடு, உலக பற்றுகள் அனைத்தையும் ஒழித்து எதையும் தனது என்று நிலையாவனுக்கு துன்பங்கள் ஏற்படுவது இல்லை. எதிலும் ஆசை வேண்டாம். ஆசைப்பட்ட பொருளை இழப்பது துன்பம்தான். ஆசையும் பொருளும் அற்றவனுக்கு விலங்குகள் இல்லை. எந்த செயலையும் நன்கு ஆராய்ந்து எது நன்மைக்கு உகந்தது என்று காண்கிறீர்களோ அதையே நம்பி உறுதியாக பற்றுங்கள். ஆகாயத்திற்கு சென்றாலும், நடுக்கடலுக்கு சென்றாலும், மலையின் இடுக்கில் மறைந்து கொண்டாலும், எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் தீய செயல்களை செய்தவர் அதன் விளைவுக்கு தப்பவே முடியாது. ஒருவன் என்ன செயல் செய்கிறானோ அதுவாகவே அவன் ஆகின்றான். ஆதலால் ஒவ்வொருவனும் தன்னைத்தானே உருவாக்கி கொள்கிறான். ஆகவே நம் செயல்களிலிருந்து நாம் தப்பிக்க முடியாது. உன் துன்பத்திற்கு எது காரணமாய் இருந்தாலும் இன்னொருவரை புண்படுத்தாதே. தர்மம் உங்கள் துன்பத்தையும் துயரத்தையும் போக்கும். அறவாழ்வின் அம்சங்களை அதன் உண்மைகளான மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். வர்ண ஜொலிப்பு நிறைந்த அதி அழகான ஒரு பூ நறுமணம் பெற்றாவிட்டால் எப்படியோ அது போன்றது. செயலில் காட்டாமல் வெறும் வாயளவில் மட்டும் மிக ரம்யமாக பேசும் ஒருவனின் பயனற்ற சொற்கள். இல்லாதவனை சொல்பவன் நரகத்திற்கு போகின்றான். ஒன்று செய்துவிட்டு அதை நான் செய்யவில்லை என்று பொய்யுரைப்பவன் அவ்வாறே நரகத்திற்கு செல்கின்றான். நன்மையை நன்மையால் வெல்ல வேண்டும், கிருமியை ஈகையால் வெல்ல வேண்டும், பொய்யினை உண்மையால் வெல்ல வேண்டும், பகைவனை அன்பினால் வெல்ல வேண்டும். இவையே பண்புடையோரின் நெறிமுறையாகும். தலைமயிர் நரைத்து விட்டதனால் மட்டும் ஒருவர் முதிர்ச்சி அடைந்து பெரியவர் ஆக இயலாது. அவ்வாறு அவர் அடைந்த முதிர்ச்சி பயனற்ற முதுமையாகும். மனதால் முதிர்ச்சி அடைய வேண்டும். கருத்துடைமையில் களிப்புறு உன் எண்ணங்களை கட்டி காத்துக்கொள். சேற்றுற்றவாறே சேற்றில் விழுந்த யானையை தூக்கி விடுவது போல் உன்னை தீய வழிகளிலிருந்து மீட்டுக்கொள். ஒரு கொள்கையில் பிடிப்பினும் விடாமுயற்சியேனும் நேர்மையாக செயல்பட ஒருவன் ஈடுபட்டால் வாழ்க்கையின் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபடுவான். சிறந்த குதிரையாலும் சாட்டையிலிருந்து தப்ப முடியாது. அதேபோல் இந்த உலகத்தில் என்னதான் சிறந்த மனிதனாலும் குற்றச்சாட்டுகளிலிருந்து தப்ப முடியாது. உங்களுக்கு வேண்டிய அனைத்தும் உங்கள் பாதங்களில் அடியில் தான் இருக்கிறது. அந்த ஒளிவிளக்கு வெளியில் தேடிச் செல்லாதீர்கள். மொத்தமாக தன்னம்பிக்கை இருந்தால் அதுவே நோயை குணமாக்கும், வறுமையை விரட்டும், முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். எதிரிக்கும் நண்பனாயிரு, தேவைக்கும் உதவி செய். தராசை போல் நன்மைகளையும் தீமைகளையும் சீர்தூக்கி பார்த்து முடிவு செய்யப்பட்டவனே ஞானி. எதையும் சிந்தித்து பார்ப்பவனும் அவனே. ஒரு கணத்தால் ஒரு நாளை மாற்ற முடியும். ஒரு நாளினால் ஒரு வாழ்க்கையை மாற்ற முடியும். ஒரு வாழ்க்கையால் இந்த உலகை மாற்ற முடியும். நீங்கள் ஒருவரின் வாழ்வில் விளக்கேற்றினால் அது உங்கள் பாதையையும் பிரகாசமாக்கும். நமக்கு நடக்கும் அனைத்திற்கும் காரணம் நாம் நினைத்த, சொன்ன அல்லது செய்தவற்றின் விளைவாகும். நம் வாழ்க்கைக்கு நாங்கள் மட்டுமே பொறுப்பு. நீங்கள் ஒரு பூவை விரும்பிப்பட்டால் அதை பறித்து விடுவீர்கள். ஆனால் நீங்கள் ஒரு பூவின் அன்பு வைத்தால் தினமும் அதற்கு தண்ணி ஊற்றுவீர்கள். மாற்றம் ஒருபோதும் வலி மிகுந்ததல்ல. மாற்றத்தை எதிர்பார்ப்பது மட்டுமே வலி மிகுந்தது. எப்படி எதிர்வினையற்றது என்று கற்றுக்கொள்கிறீர்கள், எப்படி பதிலளிப்பது என்று கற்றுக்கொள்ளுங்கள். உலகம் ஒரு கண்ணாடி போன்றது. அது ஒவ்வொரு மனிதனுக்கும் தனது சொந்த எண்ணங்களின் உண்மையான பிரதிபலிப்பை காட்டுகிறது. உங்கள் மனதை ஆளுங்கள், இல்லையெனில் அது உங்களை ஆளும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிரந்தரமற்றது. பிறகு ஏன் நிரந்தரமற்ற விடயங்களுக்காக கவலைப்பட வேண்டும்? மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் அல்லது செய்ய தவறுகிறார்கள் என்பதில் கவனம் செலுத்தாதீர்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அல்லது என்ன செய்ய தவறுகள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். வெற்றிகரமான நபராக இருக்காதீர்கள், மதிப்புமிக்க நபராக இருங்கள். நீங்கள் முதலில் கொடுக்க ஆரம்பிக்க வேண்டும். மேலும் முற்றிலும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. அது தீர்க்க முடிந்தால் கவலைப்பட தேவையில்லை. அது தீர்க்க முடியாவிட்டால் கவலைப்பட்டு பயனே இல்லை.